வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் என்று சொல்லி நாவுக்கரசர் பெருமான் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை, இந்த திருநட்டத்தை காண வேண்டுமென்றால், தொடர்ந்து காண வேண்டுமென்றால், இடையறாது காண வேண்டாம் வேண்டுமென்றால் இந்த மனித பிறவியும் வேண்டுவதே என்று அப்படி மயங்கிய அந்த திருநடனத்தில் தன் உள்ளத்தை பறிகொடுத்த நாவுக்கரசர் பெருமான் என்ன சொல்கிறார்னா, அம்பலக்கூத்தனை, அதாவது நினைப்பவர் மனத்தை கோயிலாக கொண்ட தில்லையில் இருக்கக்கூடிய அம்பலக்கூத்தனை திணைத்தனை பொழுதும் மறந்து இவனோ என்று சொல்லி மறக்ககில்லா நிலையை வந்து இங்கே சொல்கிறார். சிற்றம்பல கூத்தனை கொடியேன் மறந்து உய்வேனோ, சிட்டர் வாழ்தில்லை அம்பலக்கூத்தனை எல்தனை பொழுதும் எல்லளவு நேரமாவது நான் மறந்து உய்வேனோ, வாழ முடியுமா? என் ஆணியை செம்பொன் அம்பலத்தில் நின்ற தாணுவை தமியேன் மறந்து உய்வேனோ, சிந்தனை சித்தனை செம்பொன் அம்பலத்தில் நின்ற அத்தனை அடை அடியேன் மறந்து உய்வேனோ, சோதியை சுடர் செம்பொனின் அம்பலத்து ஆதியை அடியேன் மறந்து உய்வேனோ, செய்ய மாதுரை சிற்றம்பலத்து எங்கள் ஐயனை அடைந்து அடியேன் ம மறந்து உய்வேனோ, தூய செம்பொனினால் எழுதி மேய்ந்த சிற்றம்பல கூத்தனை எழுதையேன் மறந்து எங்கனம் வாழ்வேனோ, எப்படி நான் வாழ முடியும்? தேருலாவிய தில்லையில் கூத்தனை ஆறுகிலா அமுதை மறந்து உய்வேனோ, உய்ய முடியுமா? தேங்கு நீர் வயல் சூழ் தில்லை கூத்தனை பாங்கிலா தொண்டனேன் மறந்து உய்வனோ என்று சொல்லி தன்னுடைய வாழ முடியாத நிலை, பிரிய முடியாத நிலையை சொல்லி அங்கே தான் லயித்த அந்த.